சிங்கம் களை இறங்கிருச்சு. சிங்கமா எங்க?
மா என்ன பண்ணிட்டு இருக்கிய?
அம்மா ஒரு வருஷம் ஆச்சுமா மிஷினில் உட்காந்து தைக்கலை, கால் உடஞ்சதுலேருந்து தைக்கலை. இப்போ வந்து கரண்ட்டு மோட்ரு வாங்கி தந்திருக்கு ஜாஸு. தந்து சும்மா தச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலில் லைட்டாக உட்காந்து தச்சு பார்க்குறேன். 30 வருஷமாக தைக்கிறேன். 30 வருஷம் தையக்காரி இப்படி காலை ஒடிஞ்சு தைக்க முடியாமல் கடந்து போயிட்டேன். ஒரு வருஷமாக சட்டை புது சட்டையே தைக்கலை, பெருநாளைக்கு கூட தைக்கலை சட்டை. அதனால் இன்றைக்கி இந்த சட்டையை தைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காந்து மிஷினில் தைக்கிறேன். பயந்து கிடக்கு, பைய பைய தைச்சிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எதுவும் சட்டை தைக்கணுமா?
தையல் எப்படிம்மா பழகுனீங்க சொல்லுங்கம்மா.
தையல் பழகுனதெல்லாம் என்னைய மாதிரிலாம் நீங்கள் எல்லாம் பழக மாட்டியம்மா. நீங்கள் எல்லாம் வேறு விதம். நீங்கள்லாம் வந்து பெரிய இடங்க, கடையில் போய் தையல் பழகுவிய. நான் சும்மா ஒரு சட்டையை போய் தச்சு வாங்கிட்டு வந்தேன். அதை பிரித்தேன். பிரித்து துணியில் வெட்டி பேப்பரில் வெட்டி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக
மாமாமா ஸ்டாப் பண்ணிட்டு பேசுங்கம்மா.
துணியை ஒரு சட்டை போய் கடையில் கொடுத்து தச்சுட்டு வந்தேன். தச்சுட்டு என் அளவுக்கு ஒரு சட்டையை தச்சுட்டு வந்து வீட்டில் 2 நாளாக உட்காந்து பிரித்தேன் தச்ச சட்டையை. அதில் என்னென்ன துணியெலாம் வச்சுருக்காளோ அத்தனை துணி ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து நியூஸ் பேப்பரில் அப்படியே வரைஞ்சி வரைஞ்சி வெட்டி வெட்டி வச்சுக்கிட்டேன். வச்சுக்கிட்டு திருப்பி என் சட்டை எப்படிலாம் பிரித்தோனோ அதே மாதிரி அதை தச்சுட்டேன். எனக்கு முதல்ல வந்து தைக்க மட்டும் தெரிஞ்சிருந்துச்சு. எப்படி தைக்க தெரிஞ்சுன்னா, எங்கள் மாமியார் வீட்டில் வந்து ரெடிமேடு உருப்படி தைப்பாங்க. அந்த காலத்தில் கல்யாணம் முடிச்சு போனப்போ நானும் எங்கள் வீட்டில் ரெடிமேடு பாவாடை சட்டை இதெல்லாம் தைப்பாங்க. அப்போ என்ன செய்யுது, இந்த பாவாடை தைக்கிறதுக்கெல்லாம் மூட்டி மூட்டி கொடுக்குறது, பாவாடையை நேர் தையல் போட்டு போட்டு கொடுக்குறது. அப்படி கொடுத்து கால் பழகி இருந்ததுனால ஒரு தையல் மிஷினை வாங்கி வச்சுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இது தைக்க வந்து பழகிக்கிட்டேன். அதனால் வந்து இந்த துணியை வாங்கி வெட்டி பிரித்து அப்படி பேப்பரில் வந்து அந்த துணியை எடுத்து அப்புறம் ஒரு காட்டன் துணி வாங்கி அதில் அந்த பேப்பரை வச்சு வரைஞ்சு வரைஞ்சி வெட்டி வெட்டி அப்படி பழகினேன்.
மா ரொம்ப சவுண்டு கேட்குதுமா, பேசிட்டு தைங்கம்மா.
கொஞ்சம் கொஞ்சமாக பழகினேன். ஆனால் எல்லாமே தைப்பேன். சட்டை தைப்பேன், பாவாடை சட்டை தைப்பேன், சின்ன பிள்ளைகளுக்கு கவுன் தைப்பேன், பெரிய வயசானவங்களுக்கு கிழவிகளுக்கு சட்டை தைப்பேன், என்னைய மாதிரி உள்ள பெரிய மனுஷர்களுக்கு தைப்பேன். எல்லாமே தைக்கிறேன். ஆனால் வந்து இப்போ உள்ளவ போய் தையல் பழகிட்டு வந்து தைக்கிறாள், அந்த மாதிரி தைக்கலம்மா. நான் சும்மா எப்படியோ ஒரு கஷ்டத்துக்காக தச்சு பழகுனது அது இன்றைக்கி வரைக்கும் நம்மளுக்கு உதவியாக இருக்குது. இன்றைக்கி இந்த சட்டையை தைப்போம்னு எடுத்திருக்கேன். இன்ஷா அல்லாஹ் எப்படி தச்சு முடிக்கிறேன்னு பார்ப்போம். இன்றைக்கி பூரா தைக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் தைக்க முடியும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா மக்கள் நல்லா இருக்கீங்களா? அல்லாவுடைய அமர்தமாக இருங்க. நீங்கள் நல்லா இருங்க, நாங்கள் நல்லா இருக்கோம். இன்றைக்கி இந்த மிஷினுக்கு வந்து என் மக கரண்ட் மோட்ரு மிஷின் வாங்கி மாட்டி வச்சிருக்கு. நான் நீங்கள் சொல்லித்தாங்கம்மா நான் தைக்கிறேன்னு சொல்லுச்சு. அதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு இந்த ஆப்ரேஷன் பண்ணதுலேருந்து கால் மிஷின்லாம் தைக்க முடியாதுன்னு தைக்கிறதே இல்லை. கரண்டு தானே அப்படின்னு இந்த காலை இப்படி வச்சுக்கிட்டு, இந்த காலை இப்படி வச்சுக்கிட்டு இந்த ஒத்த காலில் நம்ம தச்சுப்பா, கரண்ட் மிஷின் தானே அப்படின்னு உட்காந்துருக்கேன். தப்போண்டு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தைக்கணும்னு இருக்கேன். ஃபுல்லாக ஒரு சட்டையும் தைக்கக்கூடாது, ரொம்ப நேரம் ஆயிரும். ஒரு சட்டையை கொஞ்சம் பாதி தைச்சிக்கிட்டு நாளைக்கு பாதி தைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துருக்கேன்.
சரி, நீங்கள் தைங்க, நான் போய் படுக்க போகிறேன்.
ஒரு வருஷம் ஆச்சு தையல் மிஷினில் உட்காந்து. போன வருஷம் ஹஜ்ஜு பெருநாளைக்கு உட்காந்து தைச்சதுக்கு இந்த வருஷம் கால் ஒடிஞ்சு நொண்டியாக போய் இப்போதே இந்த கரண்ட் மிஷினை வாங்கி மாட்டி கொடுத்துருக்கேன் மக. அதில் நேற்று உட்காந்து பாதி தைச்சேன். தச்சுட்டு மடித்து வச்சுட்டேன். இன்னைக்கு
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
முடிச்சுட்டேன் ஒரு சட்டை. எனக்கு ஒரு வருஷமாக நான் சட்டையை புது சட்டையை தைக்கலை, தச்சு எடுத்துட்டேன்.
நான் தச்சு கொடுத்தேன்ல,
நீ தச்சு கொடுத்த ஒரே ஒரு சட்டை, சின்ன சட்டை, அதெல்லாம் அது ஒரு பெருநாளைக்கு சட்டை போட்டாச்சு, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
அது அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இல்லை.
அவ்வளோ இது நல்லா இல்லை. இன்றைக்கி தான் எனக்கு தச்சு எடுத்துட்டேம்மா. பாருங்க, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் சட்டை தச்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனி பையன் பையன் உட்காந்து நம்ம கரண்ட் மோட்டரில் இப்படி கால், இந்த கால் தான் நம்மளுக்கு, இதை இப்படி வச்சுட்டு இந்த காலில் நல்லா தச்சிடலாம் சூப்பராக அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கேன். இன்ஷா அல்லா எப்படின்னு பார்ப்போம். நல்லா இருக்கா சொல்லுங்கள். சட்டை தைச்சிட்டேன் சூப்பராக. நீங்களும் நான் பாருங்கள் சட்டை தைச்சிட்டேன். நானே கிளவி, 64 வயசு கிளவி நான் தச்சுட்டேன். தச்சிருவோம், நம்ம கால் நல்லா போயிடும் அப்படின்னு நம்பிக்கையாக இருந்து இந்த சட்டையை தைச்சிட்டேன். அதே மாதிரி நீங்களும் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் மனசை விட்டுறக்கூடாது. தைரியமாக இருந்து எல்லாம் நல்லா லேசாக்கிடுவேன் அப்படின்னு நினச்சி தைரியமாக இருந்து நம்ம உடம்பை சரி பண்ணிக்கிட்டு அந்த இடத்துக்கு நம்ம திருப்பி வந்துடணும். அதை வந்து எல்லாரும் மனசில் வச்சுக்கோங்க. அல்லாவுடைய அம்மானதமாக எல்லா மக்களும் நல்லபடியாக இருங்க. இருந்து அதை மாதிரி மனசில் வச்சுக்கிட்டு இருந்துக்கோங்க. எதாக இருந்தாலும் அம்மாடி இப்படி போயிடுச்சே அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. கால் உடஞ்சி எந்திரிக்க முடியல, பாத்ரூம் வாசல்ல அரை மணி நேரம் கிடந்தேன் எந்திரிக்க முடியாமல். ஆமாம், அது எப்படியோ எந்திரிச்சு போய் வைத்தியத்தை பண்ணிட்டு வந்தாச்சு. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி உட்காந்து தச்சிருக்கேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷம். இன்றைக்கி சட்டை தைச்சதில் ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், அதே மாதிரி ஆப்ரேஷன் பண்ணப்போ அந்த அம்மா சொல்லுச்சு, அம்மா எனக்கு கால் இப்படி போயிடுச்சம்மா, நான் 30 வருஷமாக தைய தைக்கிறது, என் கால் எப்படி நல்லா ஆயிரும், உங்கள் கால் நல்லா ஆன பிறகு நீங்கள் அழகாக தைக்கலாம், ரெண்டு காலும் வச்சு கூட தைக்கலாம். ஆனால் நீங்கள் கொஞ்சம் வயசானவங்களாக இருக்கிறனால கரண்ட் மோட்ரு வச்சு நீங்கள் தைச்சிக்கலான்னு சொன்னாங்க. அதே மாதிரி கரண்ட் மோட்ரு வாங்கி மாட்டி நேற்று இந்த சட்டையை தைச்சிட்டேன். ஆமாம், சட்டை தைக்க பழகுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டேன். தையல் கடையில் போய் நின்றுக்கிட்டு தைய தைக்கிறவங்களையெல்லாம் அப்படி நின்று பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் எங்கேயுமே விடமாட்டார் என்னைய. தையல் தைக்க போகிறேன், தையல் பழக போகிறேன்னு வீட்டுக்கு வீடு பழக போறியே அப்படின்னு சொல்லி போக விட மாட்டாங்க. வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும்னு சொல்லி வச்சுருப்பார். ரொம்ப கண்டிஷன் அவர், விடவே மாட்டார். தைய பழகு ஒரு இதை திரையை போட்டு வாசலில் தட்டியை கட்டி வச்சுருப்பார். யார் வருவாங்க யார் போயிடுவா, அப்படி அநியாயம் பண்ணிட்டு விட மாட்டேன்ட்டார் என்னைய. கல்யாணம் பண்ண புதுசில் கல்யாணம் பண்ணின கடைசி நாலாவது பையன் மூணாவது பையன் பிறந்துட்டேன். சையத் இப்ராஹிம் பிறந்ததுக்கப்புறம் சும்மாவே வீட்டில் இருக்கமே ஏதாவது தைய பழக போகிறேன், நான் போகக்கூடாது அதெல்லாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதெல்லாம் போகக்கூடாது, வெளியெல்லாம் போய் ரோட்டில் போய் வேலை பார்க்குறவெல்லாம் வச்சுக்கிறக்கூடாது அப்படின்ட்டார். எங்கள் ஒரு வீட்டில் தாங்க போய் பழக போகிறேன்னு விட மாட்டேன்ட்டார். அந்த வீட்டில் போய் தைய தைக்கிறவங்கிட்ட ஒரு சட்டையை தச்சு வாங்கிட்டு வந்து அந்த சட்டையை நான் பழகுனேன். கஷ்டப்பட்டு பழகுன தொழிலை வந்து நம்ம விட்டுறக்கூடாதே, நம்மளுக்கு முடியும் அப்படின்னு நம்பிக்கையோடு இருந்து இன்னைக்கு இந்த சட்டையை முடிச்சிருக்கேன். என்னைய மாதிரி எல்லாரும் வீரமாக இருங்க, வீரமங்கையா.
ஆமாம் ஆ அங்கே வைங்க.
ஆமாம், தைரியமாக இருந்து எல்லாத்தையும் சாதிக்கணும். இன்னும் நிறைய சாதிக்க வேண்டியது இருக்குது. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் வந்து கை கொடுத்தா அதையும் முடிப்போம்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
ஆமாம், இதுக்கிடல இந்த கால் நல்லாகி உம்ராவுக்கு போகணுங்கிற ஒரு ஹாஜத்து இருக்குது. அதை வல்ல ரப்பு நிறைவேற்றி கொடுத்தான்னா ரொம்ப சந்தோஷம். துவா செய்யுங்க, நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க, நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம். எல்லா மக்களும் நல்லபடியாக இருங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இறைவன் வந்து இவங்களால எவ்வளோ சக்தி முடியுமோ அதைத்தான் நம்மளுக்கு கொடுப்பேன். அதை தாண்டி நம்ம கடந்து வந்துடலாம். ஆண்டவனுக்கு நன்றி சொல்லிட்டு சந்தோஷமாக எல்லா மக்களும் ஆண்டவனே எங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நல்லபடியாக காப்பாற்றுன்னு சொல்லி நேர்ந்துக்கிட்டு, உடம்புகளுக்கு உடம்பு முடியலைண்டா ரொம்ப துவண்டு போயிடாதீங்க, மன தைரியத்தோடு இருங்க, நல்லா நல்லபடியாக்குவேன். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.